ஆண்டவரே, சொல்லப்பட்ட சத்திய வசனத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமாய் பொன் தங்கத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் வாழ்க்கையில ஆண்டவர் ரிசீவ் ஆகட்டும் ஆண்டவரே. தடை பண்ணுகிற பொல்லாத ஆவிகள் விலகட்டும் ஆண்டவரே. நாங்கள் வளர்ந்து பெருகணுமே ஆண்டவரே. இந்த வார்த்தையில வளர்ந்து பெருகணுமே, தேவ சமூகத்தில் வளர்ந்து பெருகணுமே ஆண்டவரே. அன்பில் பெருகணும் ஆண்டவரே, வரங்கள் பெருகணும் ஆண்டவரே, கிருபையில் பெருகணும் ஆண்டவரே, உங்களோட பிரசன்னத்துல பெருகணும் ஆண்டவரே, உங்களோடு நடக்கிற ஜீவிதத்துல பெருகணும் ஆண்டவரே, நற்கிரியினால் பெருகணும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய மனந்திருப்பதற்கு ஏற்ற ஒரு நல்ல கனியை கொடுக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்கப்பா, எங்களை மாற்றுங்கப்பா. எங்களை நம்பி கொடுத்த அந்த கனமான அந்த வேலையை செய்ய எங்களுக்கு கொடுத்த அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதிங்க. தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் மாறுபடி ஜெபிக்கிற ஆண்டவரே. தடைகள் எல்லாம் மாறுவதாக, தடைகள் மாறுவதாக. ஆசீர்வாதத்தின் எல்லைகளை எங்கள் கண்கள் காணட்டும் ஆண்டவரே, மகிமையை காணட்டும் ஆண்டவரே, கிருபையை காணட்டும் ஆண்டவரே. ஓ ரெபி சகதுரிபி டிகனனா, தடைகள் முறிக்கப்படட்டும், அக்கினி பற்றி பிடிக்கட்டும். ஓ ரெபி சகதுரபோ, பவுல் சொன்னதை போல என் இருதயம் கொழுந்து விட்டு எரியும் சொன்னீங்கல்ல, இந்த வேளை இந்த வார்த்தை கேட்ட பொழுது எங்கள் இருதயம் கொழுந்து விட்டு எரிகிறது ஆண்டவரே, எங்கள் இருதயம் கொழுந்து விட்டு எரிகிறது ஆண்டவரே. இந்த வார்த்தை 100 ஆண்டவர் 1000 பலன் கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும், எங்களுக்குள்ள வார்த்தை கிரியை செய்யட்டும். உமக்காக இந்த கோதுமை மண்ணில் மடியில் விழுகிறது போல நாங்கள் விழுந்து பலன் கொடுக்கணும் ஆண்டவரே, பலன் கொடுக்கணும் ஆண்டவரே, பலன் கொடுக்கணும் ஆண்டவரே, பலன் கொடுக்கணும் ஆண்டவரே. உமக்காக வாழணும் ஆண்டவரே, உமக்காகவே பெரிய காரியம் செய்யணும் ஆண்டவரே. எங்க தகப்பனார் அந்த நாள்ல தன் ஓட்டத்தை முடிச்சிட்டாரு. ஆனா நாங்க ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்துல உண்மையாய் ஓடி உண்மையாய் செய்ய பண்ண தேவன் கிருபை பாராட்டுங்க, தயவு பாராட்டுங்க ஆண்டவரே. பரலோக தகப்பனாகிய ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிங்க, பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து மூலம் நாங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.